ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்க்க போறது வாசனை திரவியங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து அந்த பாடி ஸ்ப்ரே இல்லாம எந்த இளைஞர்களையும் நம்ம பார்க்கவே முடியாது. அவங்களுடைய அறைக்கு நம்ம போறோம் அப்படின்னா, பேச்சுலர்ஸ் ரூம்லாம் போறோம்னா அந்த ரூம் ஸ்ப்ரே இல்லாம இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி பாடி ஸ்ப்ரே, ரூம் ஸ்ப்ரே அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் வீடுகள்லையும் நம்ம வந்து அந்த வாசனை திரவியங்களை மனிதர்களுக்கு மட்டுமல்ல அறைகளுக்குமே தெளிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாறிட்டு இருக்கோம். கழிவறைகள்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான வில்லைகள் வந்து இன்னைக்கு வந்து விற்கப்படுது. அப்படி வாசனைக்கு அதிக முக்கியத்துவம் நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பேருந்துகள்ல, தொடர் வண்டிகள்ல, விமானங்கள்ல, காய்கறி கடை, மளிகை கடை, துணிக்கடைன்னு கூட்டம் இருந்த இடத்துல நம்ம அதிகப்படியான நேரம் இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இன்னைக்கு காலகட்டம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வியர்வையானது வெளிவரும். அதனால் ஏற்படக்கூடிய ஒரு விதமான விரும்பத்தகாத ஒரு மனம் வந்து எல்லாரும் அதை வந்து விரும்புறது இல்லை. அந்த துர்நாற்றத்தை போக்குவதற்காக அவங்க வந்து வாசனை திரவியங்களை தெளிச்சுக்கிறாங்க. ஒரு காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில உள்ள பொருட்களை தான் வாசனை திரவியமா பயன்படுத்துவாங்க. சந்தனமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தன கட்டை இருக்கும், சின்ன குச்சி மாதிரி இருக்கும். அத பெண்கள் உரசக்கூடிய கல் மாதிரி ஒரு இது இருக்கும், கல் மரம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல நல்லா தேய்ச்சி அந்த சந்தனத்தை தான் எடுத்து அவங்க வந்து வைத்துக் கொள்வாங்க. அதே மாதிரி அந்த ஜவ்வாதா இருக்கட்டும், பன்னீரா இருக்கட்டும், சாம்பிராணியா இருக்கட்டும், அப்படி இயற்கையான முறையில தான் வந்து தங்களை வந்து அவங்க வந்து மனமூட்டி கொண்டார்கள். அது உடலுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இன்னைக்கு பயன்படுத்தக்கூடியது எல்லாமே வேதிப்பொருட்கள் கலந்த வாசனை திரவியங்களை தான் நம்ம பயன்படுத்துறோம். அதிலும் எத்தில் ஆல்கஹால் அதுல கலக்குறாங்க. ஏன்னா உடனே அது ஆவியாயிடணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த சென்ட் அடிக்கும் போதே நிறைய பேருக்கு எங்க சென்ட் அடிக்கணும்னே தெரியாது. சட்டையில அடிக்கணுமா உடம்புல அடிக்கணுமானே தெரியாது. அதுலயும் குறிப்பா முக்கியமான இடங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கை மடக்கக்கூடிய இந்த இடம், இந்த இடம், அதே மாதிரி கழுத்தினுடைய இரண்டு பின்பகுதிகள், இங்கதான் முக்கியமா அந்த சென்டை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா அந்த இடத்துல இருந்தாதான் கொஞ்ச நேரம் அது நீடித்தும் இருக்கும், அந்த துர்நாற்றமும் ஏற்படாம அது தடுக்கவும் செய்யும். அதே மாதிரி சட்டைகள்ல சில நேரத்துல அவங்க வந்து அடிக்கிறது உண்டு. ஆனா ஒவ்வொரு மனிதர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஒரு வாசனை உண்டுங்க. ஒரு மனிதனிடத்தில் இருக்கிற வாசனை மாதிரி இன்னொரு மனிதன்ட்ட அந்த வாசனை இருக்காது. ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் எப்படி கைரேகை வேறுபடுகிறதோ, கண் விழித்திரை எப்படி வேறுபடுகிறதோ, அதுபோல அந்த உடம்பினுடைய வாசம் என்பது மிகவும் தனித்துவமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைக்கும் கூட பல குற்றங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தடயம் தேடுவதற்கு நம்ம மோப்ப நாய்களை தான் காவல்துறை பயன்படுத்தும். எந்த ஒரு சிக்கலான வழக்கா இருந்தாலும் அதுல துப்பு துலக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அந்த மோப்ப நாய்களுக்கு உண்டு. அது எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாசனை என்பது தனித்துவமானது. எத்தனை வருஷம் கழிச்சாலும் சரி, அந்த நாய் வந்து அந்த ஆளை கண்டுபிடிச்சிச்சுன்னா அது கரெக்டா வந்து அது வந்து இனம் காட்டி கொடுக்கும், அடையாளம் காட்டி கொடுக்கும். அந்த அளவுக்கு தனித்துவமானது அந்த உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த விதமான அந்த சுரப்பிகள்னால வரக்கூடிய அந்த வாசம் என்பது தனித்துவமானது. அதனாலதான் மோப்ப நாய்களால் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கு செயற்கையான வாசனை திரவியங்களை தெளிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா, தோல் நோய்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம கண் எரிச்சல், அதுக்கப்புறம் வந்து தலைவலி, கொமட்டல், வாந்தி போன்றதெல்லாம் அவங்களால மற்றவங்களுக்கும் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடங்கள்ல, அலுவலகங்கள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய அந்த வாசனை திரவியங்களால அந்த சூழலே வந்து மாறிடுது. அதை தவிர்க்கவும் முடியல. அப்பேற்பட்ட பல தொந்தரவுகளை வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கு காரணமா இந்த வேதி பொருட்கள் அதிகம் கலந்த வாசனை திரவியங்கள் இன்றைக்கு இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு சிலர் அந்த வாசனையை போட்டுட்டு வந்தாலே அந்த இடமே வந்து மல்லிகையினுடைய மனமாக அப்படியே மாறிடுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அது இயற்கையிலேயே மல்லிகையினுடைய மனத்தை தெரிய கொண்டு வரக்கூடிய பொருட்கள் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தான் பல தாவரங்களுடைய எண்ணெய்களை பயன்படுத்தினாங்க. மல்லிகையினுடைய மனம் வேண்டுமா, ரோஜாவினுடைய மனம் வேண்டுமா, ஒண்ணு ஒண்ணுக்குமான இயற்கையான தாவர எண்ணெய்களை வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. அந்த இயற்கையான அந்த தாவர எண்ணெய்களையே நாம மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தா நம்முடைய சூழலையும் சுகந்தமாக்கலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.